கர்ப்பிணி பெண்கள் படிக்க வேண்டிய சுலோகங்கள், செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடுகள். ஸ்ரீகிருஷ்ணாஷ்டகம் தினமும் நிறைய முறை படிக்க வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம், நாராயணீயம் கேட்க வேண்டும். நகைச்சுவை உணர்வை தூண்டக்கூடிய கதைகளை படிப்பது, நாடகம், திரைப்படம் பார்ப்பது மிகவும் அவசியம். கர்ப்பிணி பெண்கள் வாய்விட்டு சிரித்தால் குழந்தைக்கு நல்லது. பயம், சோகம் போன்ற உணர்வுகள் மனதில் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய பேருடன் தாய்மொழியில் கலகலப்பாக பேசி பழக வேண்டும். வீணை இசை நிகழ்ச்சிகள் இயன்ற அளவு கேட்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வீணை இசை கேட்டால் வயிற்றில் இருக்கும் குழந்தை நல்ல மூளை வளர்ச்சியோடு அறிவாளியாக பிறக்குமாம். கருவிலேயே வீணை இசையினை கேட்கும் குழந்தைகள் புத்திசாலியாகும் ஆய்வில் தகவல். கருவில் இருக்கும் போதே வீணை இசையை கேட்டு வளரும் குழந்தைகள் புத்திசாலிகளாகவும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் வளர்வார்கள் என்று ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் தெரிவித்துள்ளனர். குழந்தைகள் கருவில் இருக்கும்போதே பல விஷயங்களை கற்றுக்கொள்கின்றன என்று ஆய்வுகள் கூறுகின்றன. கரு உண்டாகி நான்கே வாரங்களில் முதலாவது மூளை உயிரணுக்கள் நியூரான்கள் உருவாகின்றன. அவை நிமிடத்துக்கு இரண்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் உயிரணுக்கள் என்ற ரீதியில் கோடிக்கணக்கில் நியூரான்கள் தோன்றி கோடான கோடி தொடுப்புகளை ஒன்றுடன் ஒன்று உண்டாக்குகின்றன என்கின்றனர் மருத்துவர்கள். இதனால் கேட்கும் திறனும் அறிவுத்திறனும் வேகமாக வளர்கிறது. கருவில் பதினேழு வார வளர்ச்சி உடைய குழந்தை ஒரு செயலை எதிர்நோக்கு விளைவுடன் கவனிக்கத் தொடங்குகிறதாம். தன்னுடைய குழந்தைகள் எதிலும் முதன்மையானவராக வரவேண்டும், புத்திசாலிகளாக இருக்க வேண்டும் என்பதே ஒரு பெற்றோரின் விருப்பம். எனவே குழந்தைகளை புத்திசாலிகளாக்க வேண்டுமெனில் கருவிலேயே பயிற்சி தரலாம் என்கின்றனர் விஞ்ஞானிகள். வீணை இசையானது கருவில் இருக்கும் குழந்தையின் முளைத்திறனை அதிகரிப்பதும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. எனவே கர்ப்பிணி தாயும் குழந்தையும் இணைந்து வீணை இசையை கேட்பதன் மூலம் அறிவுள்ள குழந்தையை உருவாக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இதற்காக அமெரிக்காவின் தெற்கு கரோலினா நகரைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் கர்ப்பிணி தாய்மார்கள் வயிறு இடுப்பில் எளிதாக பொருத்திக் கொள்ளும் பெல்ட் வடிவில் நவீன கருவி ஒன்றை வடிவமைத்துள்ளது. இதில் இரண்டு வரிசைகளில் ஸ்பீக்கர் மற்றும் இயர்போன் இணைந்திருக்கும். குழந்தையின் தலைப்பகுதி எந்த பக்கம் இருந்தாலும் பாட்டு கேட்கும் வகையில் இந்த கருவி வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருவிலேயே வீணை இசையை கேட்கும் குழந்தைகள் பிறந்த உடன் இந்த உலகில் எதையும் நம்பிக்கையுடன் எதிர்நோக்குகின்றனராம். குழந்தையின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதாம். அவர்களின் புத்திக்கூர்மை அதிகரிப்பதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தைகளின் வளர்ச்சியும் பெற்றோர்கள் மகிழத்தக்க வகையில் இருக்கும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். தாயின் கருவில் வளரும் ஐந்து மாத குழந்தைக்கு கேட்கும் திறன் நன்றாக இருக்குமாம். எனவே இந்த பெல்ட் இசை கருவியை அணிந்து கொண்டு மென்மையான வீணை இசை பாடல்களை தாயும் கருக்குழந்தையும் கேட்பதன் மூலம் தன்னம்பிக்கை நிறைந்த புத்திசாலி குழந்தைகள் உருவாவது உறுதி என்கின்றனர் விஞ்ஞானிகள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இந்த கருவி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் ஆதிகாலம் தொட்டே நம் முன்னோர்கள் பிறந்த குழந்தைகளுக்கு எந்தவித செலவும் இல்லாமல் தாலாட்டு பாடி உறங்க வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.